எம்.பி.க்களின் கல்வி தகைமைகளை பரிசீலித்து மீள்பதிவு செய்வோம், பாராளுமன்றம் அறிவிப்பு என்பதும் வீரகேசரியின் மற்றும் ஒரு தகவலாக இடம்பெடுத்திருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமை குறித்து மக்கள் மத்தியில் பல சர்ச்சைகள் எழுந்த நிலையில் பாராளுமன்ற இணையதளத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களதும் தகவல் பரிசீலிக்கப்பட்டு மீள்பதிவு செய்யப்படும் என பாராளுமன்றம் அறிவித்திருக்கிறது. பாராளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்பாக கலாநிதி என்று பதியப்பட்டுள்ளமை தவறானதாக இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. இதனால் நீதியமைச்சருக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு பாராளுமன்றம் வருத்தம் தெரிவித்திருக்கிற நிலையில் மேலும் சில விடயங்களையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்போது இதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பாராளுமன்றம் அறிவித்திருக்கிறது என்பதும் பிரதானமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த அடிப்படையில் நீதியமைச்சரால் பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட்ட தகவல் தொடர்பான விடயங்களில் இப்போது எந்த பிழையும் இல்லை என்று சொல்லப்படுகின்ற அதேவேளை ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்கள் கட்டமைப்புகள் இப்போது பாராளுமன்ற இணையதளத்தில் இருக்கிறது. எனவே அதனை மீள பரிசீலனை செய்து அதனை மீள்பதிவு செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக பாராளுமன்ற அலுவல்கள் திணைக்களம் இது தொடர்பான விடயங்களை அறிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இடம்பிடிக்கிறது.